يا دعاة رب السماء، يا من صنعتم في الأرض نورا، يا قلوبا فيها الوفاء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூசன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கீழ யா நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமிடம் சொல்லப்பட்டது, இஹ்பித பி சலாமின் மின்னா வ பரகாத்தின் அலைக்க வ அலா உமமின் மிம்மன் மஅக. அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், இஹ்பித, நீ இறங்குவீராக, உம்மோடு இருந்த உயிரினங்களும் உம்மோடு இருந்தவர்கள் மொத்தம் 80 பேருன்னு கருத்து இருக்கு, 72 பேரும் கருத்து இருக்கு. இவர்கள் அனைவர் மீதும் சலாமும் பரக்காத்தும் உண்டாவதாக அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். போன பதிவுல பார்த்தோம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இறங்கிய இடம் ஜூதி மலை. அவர்கள் இறங்கிய நாள் முஹர்ரம் 10 என்று வரலாற்று நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஜூதி மலைக்கு கீழாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு ஊரை உருவாக்கினார்கள். அந்த ஊருடைய பேர் சமானூன், 80 பேர் என்று அர்த்தம். அல்லாஹ் தஆலா சூரா சஃபாத் 76வது வசனத்தில் கூறுகிறான், வனஜ்ஜைனாஹு வஅஹ்லஹு மினல் கர்பில் அலீம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களையும் அவங்களுடைய குடும்பத்தாரையும் கடும் துன்பத்திலிருந்து நாம் காப்பாற்றினோம். வஜஅல்னா துர்ரியத்தஹு ஹுமுல் பாக்கீன். வஜஅல்னா நாம் ஆக்கினோம், துர்ரியத் அதாவது அவர்களுடைய சந்ததிகளை, ஹுமுல் பாக்கின் அதாவது அதிலிருந்து தப்பித்தவர்களாக, அதிலிருந்து தரிபாடானவர்களாக நாம் ஆக்கினோம். சூரா அல் இஸ்ரா 3வது வசனம், துர்ரியத்தமன் ஹமல்னா மானூஹின். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சந்ததிகள் கப்பலில் ஏறி காப்பாற்றப்பட்டவர்கள். இன்னஹு கான அபதன் ஷக்கூரா, நிச்சயமாக அவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியாராக இருந்தார். அந்த கப்பல்ல இருந்து இறங்கினாங்கல்ல, மொத்தம் 80 பேருன்னு கருத்து இருக்கு, 72 பேரும்னு கருத்துக்கள் உள்ளது. அங்க இறங்கினவங்கள யாருக்குமே குழந்தை பிறக்கல, 3 பேரை தவிர. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய சந்ததிகள்ல இருந்து வந்த அந்த 3 பேரை தவிர யாருக்குமே குழந்தை பிறக்கவில்லை என்று வரலாற்று நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த 3 பேர்கள் வஹுவ ஹாம், ஷாம், வயாஃபிஸ். திர்மிதியில 3230வது செய்தியாகவும், முஸ்னத் அகமதுல 10325வது செய்தியாகவும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு ஹாம், ஷாம், யாபிஸ் 3 பிள்ளைகள் உண்டு என்று ஹதீதுகள்லையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு ஒரு பெயர் உண்டு, அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அபுல் பஷர். அபுல் பஷர் அப்படின்னு சொன்னா மனிதர்கள் அனைவருக்கும் அவங்க தான் தந்தை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு ஒரு பெயர் உண்டு, அபுல் பஷர் அஸ்ஸானி, மனித குலத்தின் இரண்டாவது தந்தை. அது ஏன்னு சொன்னா அந்த கப்பல்ல வந்தவங்க யாருக்குமே சந்ததிகள் இல்ல, 3 பேரை தவிர. அவங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய பிள்ளைகள் ஹாம், ஷாம், யாபிஸ். அல்லாஹ் ஆலம், இப்ப இந்த உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களுமே அந்த 3 பேருடைய சந்ததிகள்ல இருந்து வந்தவங்க தான், ஹாம், ஷாம், யாபிஸ். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹாம் என்பவர் நீக்ரோக்களின் தந்தை என்றும், ஷாம் என்பவர் அரபியர்களின் தந்தை என்றும், யாபிஸ் துர்க்கியர்களின் தந்தை என்றும் கூறினார்கள். இன்னொரு செய்திகள்ல யாபிஸ் ரோமர்களுடைய தந்தை என்றும் சொல்றாங்க. Okay, let me continue. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கப்பலில் இருந்து இறங்கி சமானின் என்று சொல்லக்கூடிய ஊரை உருவாக்குறாங்க. அதே போன்ற நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முந்தி வாழ்ந்த அந்த ஊர்ல கலெக்ட் பண்ண அந்த சீட்ஸை ஃபுல்லா கப்பலுக்கு அடியில வச்சிருந்தாங்கல்ல, அந்த சீட்ஸை ஃபுல்லா எடுத்து இப்போ அவங்க புதிதாக வந்த அந்த ஊர்ல ஃபுல்லா பிளான்டேஷன் பண்றாங்க. அதுல இருக்கக்கூடிய எல்லா மரமுமே சீக்கிரமா மகசூல் கொடுத்தது. அதுல ப்ரூன்ஸ், அதாவது கொடி முந்திரி பழம், அது மட்டும் லேட்டா மகசூல் கொடுத்தது என்று வரலாற்று நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. American Adventist biologist Franz Louis Marsh அவங்க சொல்றாங்க, அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய எல்லா விதைகள் அனைத்துமே இந்த உலகத்துல இப்ப இருக்கக்கூடிய எல்லா மரங்களுக்குமே ஒரு ஜெம் பிளாசம் பேங்கா அது செயல்பட்டிருக்கு, அதாவது ஒரு ஜெனட்டிக் பேங்கா அது செயல்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதற்கு எக்ஸாம்பிளா சொல்வதாக இருந்தால் புலி இனம், அதாவது டைகருடைய இனத்தை சொல்லலாம். டைகர் இனத்திலேயே பெங்கால் டைகர், சைபீரியன் டைகர் அப்படின்னு சொல்லுவாங்க. டைகர் அப்படிங்கிறது ஒரு இனம் தான், ஆனா அதுலேயே டிஃப்ரெண்ட் அட்ரிபியூஷன், அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ் அதெல்லாம் பிரியுது இல்ல, அது போலதான். Okay, let me continue. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த கப்பல் இருந்த அந்த விதைகள்லாம் எடுத்துக்கொண்டிருக்கும் போது இப்லீஸ் அந்த கப்பலில் இருந்தான் அல்லவா, அவன் திராட்சையுடைய விதையை மட்டும் எடுத்து ஒளித்து வைத்துக் கொள்கிறான். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்லீஸ்ட கேட்கறாங்க, விதைகள் எங்க அப்படின்னு கேட்கறாங்க. இப்லீஸ் கூறினான், அந்த விதைகளை உங்களிடம் தந்து விடுகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை. அந்த நிபந்தனை என்னவென்றால், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமிடம் இப்லீஸ் கூறினான், அந்த திராட்சைக்கு நீங்கள் ஒரு முறை நீர் பாய்ச்சினால் இரிகேஷன் பண்ணா நான் 3 முறை இரிகேஷன் நீர் பாய்ச்சல் பண்ணுவேன்னு சொல்றான். அதற்கான அர்த்தம், அந்த திராட்சை ஒரு முறை ஹலாலுக்கு பயன்படுகிறது என்றால் அது 3 முறை ஹராமுக்கு, அதாவது மதுவிற்கு பயன்படுகிறது என்று அர்த்தம். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடன் கப்பலில் ஏறிய விலங்குகளில் வனவிலங்குகள் அனைத்தும் காட்டின் பக்கம் சென்றது. டொமஸ்டிகேஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய விலங்குகள் அனைத்தும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடன் இருந்தது. இப்ப அந்த விலங்குகள் அனைத்தும் பிரீடிங், அதாவது இனப்பெருக்கமானது, பலுகி பெருகியது. இப்ப அந்த விலங்குகள் அனைத்தும் இனப்பெருக்கமானவுடன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இறைவன் பெயரில் நேர்ச்சை செய்து ஒரு குர்பானி கொடுக்குறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடன் கப்பலில் இருந்த எல்லா விலங்குகள்லையுமே மேக்குலாத்தான விலங்குகள், ஆடு, மாடு, ஒட்டகம், பறவைகள் அது போன்று இத மாதிரி எல்லா விலங்குகள்லையுமே இரண்டு இரண்டு விலங்குகளை குர்பானி கொடுக்குறாங்க. அதற்கான நேர்ச்சை என்னவென்றால், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிறாங்க, இப்பொழுது ஏற்பட்டதுல அந்த மிகப்பெரிய வெள்ளம், அதாபே ஃபௌக்கிக்கும் அதாபே மியூ தஹ்தி அர்ஜுலிக்கும், இது போன்ற வேதனை இதற்கு பிறகு எப்பவுமே ஏற்படக்கூடாது யா அல்லாஹ் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் குர்பானி கொடுத்து துவா கேட்கிறாங்க. இப்போது அல்லாஹ் தாலா அந்த குர்பானியையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்ட அந்த துவாவையும் ஏற்றுக்கொண்டான். இது போன்ற ஒரு மிகப்பெரிய வெள்ளம் இனி ஒருபோதும் ஏற்படாதுன்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். ஆனால் ஹதீதுகளில் ஒரு சில முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முன்னறிவிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, கியாம நாள் வருவதற்கு முன்பு மல்ஹமா என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் பேரழிவு ஏற்படும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அந்த மல்ஹமா என்ற பேரழிவு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காலத்தில் ஏற்பட்ட அந்த பிரளயம் போல இல்லாவிட்டாலும் அதில் 1/3 உயிர் இழப்புகள் ஏற்படும் என்று முன்னறிவிப்புகள் உள்ளது. சரி, இப்ப ஹாம், ஷாம், யாபிஸ் அவங்களுடைய சந்ததிகள் யாரெல்லாம் பார்ப்போம்.
முதலில் ஹாம் இப்னு நூஹ் அவங்களுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் சொன்னா, அவர்களுக்கு காஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் பிறக்கிறான். அந்த காஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய சந்ததியிலிருந்து தான் நம்ரூத், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்த அந்த நம்ரூத் வருவான். அடுத்ததாக ஹாம் இப்னு நூஹுக்கு மிஸ்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. இப்ப கரண்ட் டைம்ல இருக்கக்கூடிய இஜிப்டுடைய ஏன்ஷியன்ட் நேம் என்னன்னு சொன்னா மிஸ்ர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிஸ்ரயீம் அப்படிங்கிற பேர்ல இருந்தா அந்த மிஸ்ர் அப்படிங்கிற பெயரே வந்தது. அடுத்ததாக ஹாமுக்கு ஃபூட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. நான்காவதாக ஹாமுக்கு கேனன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகனும் உண்டு. கெனனைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரைப்ஸ் இவங்களுடைய சந்ததியிலிருந்து தான் வராங்க. அடுத்ததாக ஷாம் இப்னு நூஹுடைய சந்ததிகள். ஷாமுடைய முதல் மகனுடைய பேர் இலாம். கரண்ட் டைம்ஸ்ல ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு. ஏன்ஷியன் டைம்ஸ்ல ஈரான், ஈராக், சிரியா போன்ற தேசங்களை ஷாம் தேசம்னு சொல்லுவாங்க. அந்த ஷாம்ங்கிற பேர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகனுடைய பேர் தான். அந்த ஷாம் தேசத்துல இலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் உண்டு. அந்த இலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் தான் இப்ப ஈரான் என்று அழைக்கப்படுகிறது. ஷாம் இப்னு நூஹ் அவங்களுடைய இரண்டாவது மகனுடைய பேர் அஷூர். இந்த அஷூர் அப்படிங்கிற பேர் தான் மருவி சிரியா அப்படின்னு மாறி இருக்கு. நீங்க அசிரியன் எம்பையர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அசிரியன் எம்பையர் இவங்களுடைய சந்ததிகள் இருந்து வந்தவங்க தான். அதே போன்று ஷாம் இப்னு நூஹுக்கு அஹ்ஃபர்ஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. இந்த அஹ்ஃபர்ஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்ல இருந்து தான் நிறைய நபிமார்கள் வராங்க. அதே போன்று ஷாம் இப்னு நூஹுக்கு லூட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. டர்க்கி நாட்டுடைய ஏன்ஷியன்ட் நேம் என்னன்னு சொன்னா அது லூடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது லூட் என்ற பெயரிலிருந்து தான் லூடன் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதே போன்று ஷாம் இப்னு நூஹுக்கு இராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. இந்த இராம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்களே சூரா அல் ஃபஜ்ர்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. சூரா அல் ஃபஜ்ர்ல 7வது வசனத்துல இரமதாத்தில் இமாத். இந்த இராம் அப்படிங்கிற வார்த்தை அரபி வார்த்தை அல்ல. இந்த இரம் அப்படிங்கிற வார்த்தை ஒரு ஹீப்ரு மொழி. இந்த இரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங்னு சொன்னா உயரமானது, உயரமான கட்டிடம், உயரமான தூண் அப்படின்னு சொல்லிட்டு பல கருத்துக்கள் உள்ளது. இரம் சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயம் இவங்களுடைய சந்ததிகள்ல இருந்து தான் வராங்க. அடுத்ததாக யாஃபிஸ் இப்னு நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன் யாஃபிஸ். இந்த யாஃபிஸ் அவங்களுடைய முதல் மகனுடைய பேரு யாஜூஜ், காக் என்றும் அழைப்பார்கள். இவர்கள் ஜெர்மனி நாட்டுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டும் கருத்துக்கள் உள்ளது. அடுத்ததாக யாஃபிஸுடைய இன்னொரு மகனுடைய பேரு மேஜூஜ், மேகாக் என்றும் அழைப்பார்கள். இவங்க கரண்ட் டைம்ஸ்ல ரஷ்யா நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் கருத்துக்கள் உள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னறிவிப்பு செஞ்ச யாஜூஜ் மாஜூஜ் என்று சொல்லக்கூடியவங்க இவங்களுடைய சந்ததிகள் இருந்து தான் வராங்க. அடுத்ததாக யாஃபிஸுக்கு மதாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. நீங்க மதியன் சமுதாயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மதியன் சமுதாயம் இவங்களுடைய சந்ததியிலிருந்து தான் வராங்கன்னு சொல்லிட்டு கருத்துக்கள் உள்ளது. அடுத்ததாக யாஃபிஸுக்கு யாவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. அவர்களுடைய சந்ததிகள் கிரீஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் கருத்துக்கள் உள்ளது. அடுத்ததாக யாஃபிஸுக்கு திராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. இவர்களுடைய சந்ததிகள் இத்தாலி நாட்டில் இருக்கிறார்கள் என்றும் கருத்துக்கள் உள்ளது. அடுத்ததாக யாஃபிஸுக்கு தொகோர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. இவங்களுடைய சந்ததிகள் அர்மேனியா நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் கருத்துக்கள் உள்ளது. அடுத்ததாக யாஃபிஸுக்கு தர்ஷீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. இவர்களுடைய சந்ததிகள் ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர்கள் என்றும் கருத்துக்கள் உள்ளது. அடுத்ததாக யாஃபிஸுக்கு கித்தீம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகன் உண்டு. இவர்களுடைய சந்ததிகள் சைப்ரஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் கருத்துக்கள் உள்ளது.
அடுத்ததாக ஹாம், ஷாம், யாபிஸ் அவர்களுடைய சந்ததிகளுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் ஹாம் அவர்களுடைய தோற்றமும் அவர்களுடைய சந்ததிகளுடைய தோற்றமும் எவ்வாறு இருக்கும் என்றால், அவர்கள் பார்க்க ரொம்ப உயரமாகவும் ரொம்ப பலசாலிகளாகவும், குறிப்பாக அவர்களுடைய ஸ்கின் டோன் எப்படி இருக்கும்னு சொன்னால் டார்க் பிளாக் கலர், அதாவது கருப்பு கலர்ல இருக்கும். அதே போன்று ஷாம் அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னு சொன்னால், அவர்கள் பார்க்க ரொம்ப அழகாகவும் நல்ல நாலேஜ் உடையவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களுடைய ஸ்கின் டோன் பார்க்க ஆலிவ் கலர்ல இருக்கும். அதாவது மொத்தமாக கருப்புன்னு சொல்ல முடியாது, வெள்ளைன்னு சொல்ல முடியாது. கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு மாடரேட்டான ஒரு கலராக இருக்கும். அடுத்ததாக யாபிஸ் அவங்களுடைய தோற்றமும் அவங்களுடைய சந்ததிகளுடைய தோற்றமும். இவர்களுடைய ஸ்கின் டோன் பார்க்க பியூர் ஒயிட்டா இருக்கும். இவர்கள் எல்லாருமே மிக சிறந்த பலசாலிகளாகவும் புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். இப்பொழுது இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே இந்த மூன்று பேர் ஹாம், ஷாம், யாபிஸ் இந்த மூன்று பேருடைய சந்ததிகள்ல இருந்து வந்தவங்க தான்.